எப்படின்னா முதல்ல பிரேஸ்மெண்ட்டத்தை மட்டும் போட்டு அம்பாளுடைய கருவறையை மட்டும் இது பண்ணிட்டு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டோம். பிரதிஷ்டை வழிபாடு நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ 2017 அந்த நாகரில் அந்த சட்டையெல்லாம் பார்த்த அதுக்கு பிறகு அந்த வருஷம் அந்த 2017 முதல் தேதியில் ஞாயிற்றுக்கிழமை அம்மா அருள் வாக்கில் சொல்லுச்சு, கும்பாபிஷேக தேதி குறிச்சாச்சு அப்படின்னா மண்டபம் கட்டலை, கோபுரம் கட்டலை, எதுக்குமே கட்டலை, எல்லாமே அரையும் குறையுமா கிடக்கு. ஐயா என்னை நான் அந்த உங்கள்கிட்ட வந்து பேசிட்டு வந்ததுலேருந்து எனக்கு தூக்கமே இல்லையா. ஒரு சின்ன புள்ள வராத நாளே இல்லை, தினசரி ஒரு மட்டை புள்ள மாதிரி வருது, வந்து எனக்கு கோபுரம் கட்டு எனக்கு கோபுரம் கட்டுன்னு இழுக்குது. இது வரைக்கும் நான் எந்த கோபுரத்துக்கும் யார்ட்டையும் ஒத்துட்டு வந்ததில்லை, ஒத்துட்டு வந்த வேலையாக முடிச்சிட்டோம். உங்கள்கிட்ட வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி நடக்குதுங்க ஐயா, கொஞ்சம் என்னை ஏதாவது பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ நான் சொல்கிறேன், உங்களுடைய வழிபாடு என்ன, உங்களுக்கு வந்த நோக்கம் என்ன, எதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்களோ அதையெல்லாம் ஆத்ம ரீதியாக எடுத்துகிட்டு போய் அம்மாட்ட கொடுக்கக்கூடிய சக்தி இவங்க சண்டினி. சாகினிங்கிறவங்க உள்ளே இருக்கக்கூடிய அம்மா கொடுக்குற அருளை வாங்கி நமக்கு கொடுக்குறவங்க. அம்மா இருந்தாங்க உங்களுக்கு நீங்கள் வேண்டிய வரத்தை கொடுத்துருக்காங்கன்னு வாங்கி கொடுக்குறது அவங்க. அதுக்காகத்தான் அந்த சண்டினி சாகினியை வச்சு வழிபாடு பண்ணுறோம். இது வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்கும்போது பூஜைலாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இடையில என்ன செஞ்சீங்கன்னா ஒரு நாள்
Channel 5 Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம கூட நேர்காணலில் ஒரு சிறப்பான நபர் வந்து இணைஞ்சிருக்கிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள ஆதிகோடி பீடத்தினுடைய பீடாதிபதி திரு மாரிமுத்து சுவாமிகள். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
நம்ம கோயிலில் எந்தெந்த இடங்கள் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வரிசையாக போய் பார்ப்போம். ஏன் இப்போ எல்லா வாசல்கள்லேயும் வந்து இடது வலது ரெண்டு பக்கமே வந்து காவல் தெய்வங்கள் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போது இது அம்பாளோட மெயின் கருவறை. இந்த கருவறைக்கு வெளியே இருக்க இந்த இரண்டு காவல் தெய்வங்கள், இவங்களுக்கு பின்னாடியும் ஒரு கதை வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. அது என்ன அப்படிங்கிறது முதல்ல இவங்க ரெண்டு பேரும் யார் அப்படிங்கிற சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு பின்னாடி இருக்க கதை.
கரெக்டாக இவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டினி சாகினின்னு நாங்கள் அம்மாவுடைய உத்தரவுல பேர் வச்சுருக்கோம். சண்டினி சாகினின்னா அம்மாவுடைய காவல் தெய்வங்கள். உள்ள கூட நம்ம சொல்லக்கூடிய அருள்களை எல்லாம் எடுத்துகிட்டு போய் அம்மாட்ட கொடுக்குறவங்க இவங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களுடைய பிரார்த்தனை என்ன, உங்களுடைய வழிபாடு என்ன, உங்களுக்கு வந்த நோக்கம் என்ன, எதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்களோ அதையெல்லாம் ஆத்ம ரீதியாக எடுத்துகிட்டு போய் அம்மாட்ட கொடுக்கக்கூடிய சக்தி இவங்க சண்டினி. சாகினிங்கிறவங்க உள்ளே இருக்கக்கூடிய அம்மா கொடுக்குற அருளை வாங்கி நமக்கு கொடுக்குறவங்க. அம்மா இருந்தாங்க உங்களுக்கு நீங்கள் வேண்டிய வரத்தை கொடுத்துருக்காங்கன்னு வாங்கி கொடுக்குறது அவங்க. அதுக்காகத்தான் அந்த சண்டினி சாகினியை வச்சு வழிபாடு பண்ணுறோம். இது வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்கும்போது பூஜைலாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இடையில என்ன செஞ்சீங்கன்னா ஒரு நாள் பங்காரு அடிகளார் வர்றார். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியினுடைய அடிகளார் வந்து இது வெளியே இறங்கி வர்றாரு.
ம்
சட்டை இல்லாமல் வர்றாரு. ஒரு சூடத்தட்டை எடுத்து இங்கே காட்டுறார்.
ம்
அதுக்கு பிறகு அங்கே காட்டுறார். காட்டி வழிபாடு பண்ணிட்டு ஜெயா விஜயா அப்படின்னு சொல்கிறார். ஜெயா விஜயான்னு பேரை வந்து நாங்கள் சண்டினி சாமின்னு வச்ச பேரை மாற்றிட்டு ஜெயா விஜயான்னு சொல்லிட்டு அம்மா அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு அதோட இறங்கி வந்துடுறார். அதுக்கு பிறகுதான் அப்புறம் பார்த்தா உங்கள் பேரை வந்து மாற்றணும்னு சொல்லிட்டு அப்புறம் அம்மாட்ட கேட்டுட்டு ஜெயா விஜயா ஆதிபராசக்தியினுடைய அனுக்கிரகம் இதுக்கு கிடச்சிருச்சு, இந்த கோயிலுக்கு ஆதிபராசக்தி அனுக்கிரகம் கிடச்சிருச்சு. அதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் அவர் வந்துட்டு போனதுக்கு பிறகு பக்தர்கள் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க, வேண்டுதல்கள் நிறையா பலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி தான் ஐயா அதுக்கு ஒரு வரலாறு.
அதுக்கப்புறம் ஜெயா விஜயான்னு வந்து
ஜெயா விஜயான்னு நாங்கள் கூப்பிடுறோம். பூஜை பண்ணும்போது அவங்களுடைய நாமகரமாக ஜெயா விஜயா மாற்றியாச்சு. அவருடைய வருகைக்கு பிறகும் விசேஷமாக ஆயிடுச்சு கோயில் ரொம்ப. ஆமாம், அவரை வந்து இந்த நிர்வாகத்துக்கு என்னுடைய மானசீகமாக அவரை நான் ஒரு குருவாகவே ஏற்றுக்கிட்டேன். பல குருக்கள் நம்மகிட்ட இருக்கும்போது அடிகளாருங்கிறத வந்து இந்த ஒரு நிர்வாகத்தை என்ன நிறை குறை இருந்துச்சு அதை சரி பண்ணிட்டு போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவரையும் என்னுடைய மனசில் அவர் ஒரு குருவாகவே நானும் ஏற்றுக்கிட்டு இப்போ இயங்கிக்கிட்டு இருக்கேங்க ஐயா.
சரிங்க. இப்போ கடைசியாக நம்ம மெயின் சன்னதி வந்து இந்த அம்மனுடைய சிலை, 3 சிலைகள் வந்து நம்ம இங்கே பார்க்க முடியுது.
உள்ள உள்ளதை பார்ப்போம்.
லிங்கம் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு சிலை இருக்குது, அதுக்கப்புறம் பெரிய உற்சவம் இருக்குது.
ஆமாம்,
இதில் ஃபஸ்ட்டு லிங்கத்துக்கிட்ட இருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன்.
அந்த லிங்கங்கய்யா நான் சொன்னேன்ல உங்களுக்கு ஆரம்பத்திலேயே பூமியிலேருந்து கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி, அந்த இதில் தான் அந்த ஜோதிலிங்கம் உருவாகுதுங்கய்யா.
ம். இப்போ அங்கே தோண்டி எடுத்ததில் ஒரு
எடுத்ததில் வந்தால் தான் அந்த ஜோதிலிங்கம். இந்த இது வந்து என்னன்னு பேர் தெரியாமல் இருந்தோம்.
ம்
அதாவது சுயம்பு லிங்கம்ங்கிறது பூமிக்குள்ளேருந்தே வர்றது, அதுவாக வளர்ந்தே வந்துடும்.
ம்
ஜோதிர்லிங்கம்ங்கிறது 12 லிங்கங்கள் இருக்குது, அது வேறு. இது வந்து ஜோதிலிங்கம். ஜோதிலிங்கம்னா ஆத்மஸ்வரூபமான ஆத்மாவே, அம்பாளுடைய ஆத்மாவே அதுக்குள்ளே தான் இருக்குது.
ம்
அம்பாளுடைய இப்போ வந்து அந்த பெரிய விக்கிரகம் கேட்டீங்கல்ல, இது வந்து அம்மா கிட்ட நாங்களாக அம்மா ஜோதி ஸ்வரூபம் எனக்கு விடையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா உட்காந்துருந்தாங்க. சிலை ரூபம் இல்லாமல் ஜோதி ரூபமாக தான் நான் இருக்கேன், ஆத்மஸ்வரூபமாக இதில் இருக்கேன், நீங்கள் இதையே நீங்கள் வழிபட்டால் போதும்னு சொன்னாங்க. எங்களுடைய ஒரு கோரிக்கையில் தான் அம்மா கிட்ட சொல்லி அந்த இதை வந்து பசுமலையில் மதுரையில் சொல்லி அதை நாங்கள் செஞ்சுட்டு வந்தோம். அப்போ இந்த ஜோதிலிங்கத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மாவுடைய ஆத்மா அதுக்குள்ளே இருக்குது. நாம் எல்லாம் வந்து ஜீவாத்மா, அம்மா பரமாத்மா. அம்மாட்ட இருந்தால் நம்மளுடைய ஜீவாத்மாக்கள்லாம் பிரிஞ்சு வருது. கடைசியில் எங்கே போகுது அப்படின்னா மறுபடியும் நம்மளுடைய ஆத்மாக்கள்லாம் அங்கே தான் போகுதான், அந்த ஜோதிக்குள்ளே தான் போகும் அப்படின்னு அந்த ஜோதிலிங்கம்.
ம்
இந்த ஜோதி நம்ம சித்ரா பௌர்ணமி அபிஷேகம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, பால் அபிஷேகம் பண்ணுறது எல்லாம் நம்மளுடைய கையினாலேயே உள்ளேயே போய் அந்த ஜோதிலிங்கத்தெல்லாம் நம்ம அபிஷேகம் பண்ணுறோம். யார் இப்போ நீங்கள் வந்தாலும் உங்களுடைய பிரார்த்தனை வேண்டிட்டு அங்கே போய் நீங்கள் பால் ஊற்றலாம், பன்னீர் ஊற்றலாம், மஞ்சள் நீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணலாம். அமாவாசை பௌர்ணமிக்கு நீங்களே அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியத்தை அம்மா அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கம் தான் ஜோதிலிங்கம். அம்மா ஆத்மருதியாக இருக்காங்க, உள்ள இருக்காங்கிறத நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. ஒரு சில நேரத்தில் தொட்டு பொட்டுலாம் வச்சிங்கன்னா அப்படியே மனுஷ உடம்புல வச்சா அப்படியே அழுங்கு பாருங்க, அந்த மாதிரி அமுங்கும் உள்ள அப்படி பதியும்.
உள்ள
அந்த ஒரு விஷயந்தான் அந்த ஜோதிலிங்கத்தில் இருக்குது. அதுக்கடுத்து உற்சவமூர்த்தியாக அம்மா மாரியம்மனுடைய சொரூபத்தில் இருக்காங்க. அவங்க ஐமன் சிலையாக இருக்காங்க.
ம்
அந்த பெரிய விக்கிரகம் தான் நான் சொன்னேன் இல்லைங்க ஐயா, எல்லா இடத்துலையும் அப்படி இந்த அபயக்கரத்தோடு இருப்பாங்கன்னு இதை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன், கீழே கிடக்கிற மக்கள் நடுத்தர மக்களை தூக்கி விடுறதுக்காக.
ஆ இது நம்மளாக தான் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ அம்மன்ட்ட நம்ம கேட்டு செய்யும் போதே எனக்கு வந்து இப்படி தான் வேணும்.
இப்படி தான். ஆமாம், ஒரு கையில் சின்முத்திரையோட ஒரு கையில் அபயகரத்தோட ஞானத்தை கொடுக்குறேன் உங்களுக்கு, செல்வத்தை கொடுக்குறேன், வீரத்தை கொடுக்குறேன்னு சொல்லி 3 வகையான சக்திகளையும் அம்மா நமக்கு கொடுக்குறாங்க. அதுக்காகத்தான் அந்த ரூபத்தில் இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே சிலை சிலை மாதிரி தெரியும். இங்கே பாருங்கள், ஒரு அம்மா உட்கார்ந்த மாதிரியே இருக்கும். உயிரோட ஒரு பெண் உட்கார்ந்துருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இந்த இடத்துல உங்களுக்கு அமைப்பு. நிறைய பேர் பார்க்குறவங்களாம் அதான் சொல்லியிருக்காங்க, ஒரு தச்சுரமாக அம்மாவே நேரடியாக உட்கார்ந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரூபத்தில் தான் அந்த அம்மா அமைப்பு உருவாகினதுங்க ஐயா. ஆமாம்,
இந்த சிலை வாங்கினதுக்கு இந்த கோபுரம் கட்டினதுக்கு வந்து பின்னாடி ஒரு வரலாறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க ஐயா.
இந்த சிலைக்கு அப்புறம் தான் இந்த கோபுரம் வந்து எடுத்து கட்டப்பட்டுச்சு.
ஆமாம் ஆமாம். முதல்ல வந்து கட்டினதே வந்து சிலையை வச்சு கருவறை தான் நாங்கள் முதல்ல கட்டியிருந்தோம்.
ம்.
கருவறையை கட்டிட்டு அம்பாளுக்கு வந்து அந்த பழைய கோயில் கொஞ்சம் சிதிலம் அடைந்து சேதமான உடனே மூலஸ்தானத்தை மட்டும் கட்டி அம்பாளை தூக்கி வச்சா போதும் அப்படின்னு ஜோதிலிங்கத்தோட அம்பாளை நாங்கள் பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எப்படியாவது கோபுரம் பண்ணி மகாகுமார் 2006 ராணி அம்மா கும்பாபிஷேகம் பண்ணதான் சொல்லியிருந்தேன் அந்த கோயில்.
ம். ம்.
அதுக்கு பிறகு இந்த கோயிலில் வந்து 2018 கரெக்டாக 12 வருஷத்துக்குள்ளே இந்த கோயிலை நாங்கள் கட்டி முடிக்கிறோம். எப்படின்னா முதல்ல பிரேஸ்மெண்ட்டத்தை மட்டும் போட்டு அம்பாளுடைய கருவறையை மட்டும் இது பண்ணிவிட்டு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டோம். பிரதிஷ்டை வழிபாடு நடந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம்.
அப்போது 2017 அந்த நாகரில் அந்த சட்டையெல்லாம் பார்த்த அதுக்கு பிறகு அந்த வருஷம் அந்த 2017 முதல் தேதியில் ஞாயிற்றுக்கிழமை அம்மா அருள்வாக்கில் சொல்லுச்சு, கும்பாபிஷேக தேதி குறிச்சாச்சு அப்படின்னா மண்டபம் கட்டலை, கோபுரம் கட்டலை, எதுக்குமே கட்டலை, எல்லாமே அரையும் குறையுமா கிடக்கு.
ம்.
பிரேஸ்மெண்ட்டம் தான் முன்னாடி இருக்குது, கருவறை மட்டும் கட்டி பூசியிருக்கோம், அவ்வளோதான், எந்த வேலையுமே நடக்கலை. ஆனால் 2018 கும்பாபிஷேகம் நடக்கும் அப்படின்னு அம்மா தேதி குறிச்சிட்டேன் அப்படின்னு அருள்வாக்கில் சொல்கிறாங்க. எப்படி நடக்கும், எப்படி சாத்தியம் அப்படின்னு இருந்தோம். அப்போ கேட்கும்போது இப்போ நீங்கள் போட்டிருக்கிற பில்லரில் ஒன்று ஒரு அடி உடச்சி விடுங்க, இல்லைன்னா ஒரு அடி ஏற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒரு அடி உடச்சி விடுறதுக்கு ஒரு அடி ஏற்றுவோமேன்ட்டு நாங்கள் 20 தொண்டர்கள் ஒரு 10 பேர் ஆளுக்கு 10,000 ரூபா போட்டு அதை கொஞ்சம் வேலை பார்த்தோம். சர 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 சரன்னு குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, வெளிநாட்டு பயணம் போனவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு நிறையா கொடுக்க ஆரம்பிச்சு அதுவாக வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே அதை ஒரு காங்கிரீட்டு போட்டு முடிச்சிட்டோம், மேல் தளத்தை ஃபினிஷ் பண்ணிட்டோம். அப்போ கோபுரம் கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு கடையில் பார்க்குறேன், இந்த மாதிரி ஒரு கோயிலை பற்றி பேசிக்கிட்டு இருந்தா கோபுரம் கட்டுறதுக்கு. அப்போ நான் சொன்னேன், ஐயா எங்களுக்கும் கோபுரம் கட்டணும் அப்படின்னு. அவர் வந்து பாபநாசத்தில் இருக்கார் அந்த சிற்பி, அவரை வர வச்சு தான் பேச போகிறோம், எங்கள் கோயிலுக்கு பேசிட்டு உங்கள் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வர்றோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சரிங்க ஐயான்னு சொல்லும்போது அந்த என்ன ஒரு 3 வாரத்தில் நாங்கள் வந்துடுவாங்க, 15 நாள் ஆகும் அப்படின்னு. சரி, வந்த பிறகு நீங்கள் பேசிட்டு கூட்டிகிட்டு வாங்கன்னு. அதே மாதிரி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நேரம் இங்கே ஒரு ஆட்டோவில் வர்றாங்க. வரும்போது உட்காந்து நாங்கள் கோயில் நிர்வாகத்திலேருந்து ஒரு 4-5 பேர், அவங்க ஒரு 4-5 பேர் உட்காந்து பேசும்போது என்ன மாதிரி விமானம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அம்பாள்கிட்ட என்ன நாங்கள் அதை பற்றிலாம் பேசலை, எஸ்டிமேட் தான் உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு சொல்லியிருக்கோம் அப்படின்னு 12 லட்ச ரூபா சொல்லிட்டார். கோபுரம் கட்டி சுற்றி சிலைகள்லாம் போட்டு முடிக்க 12 லட்ச ரூபா ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. 12 லட்ச ரூபாயை 12,000 கூட அப்போ எங்கிட்ட கிடையாது, எப்படி நம்ம கட்டி முடிக்க போகிறோம்? சரிங்க ஐயா பார்ப்போங்க ஐயா, அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேங்க ஐயான்னு அவர்கிட்ட சொல்லிட்டோம். அதோட சரிங்கண்ணா அவர் போயிட்டார். போய் ஒரு 3 மாதம் ஆச்சு. 3 மாதத்துக்கு பிறகு அவர் தகவல் ஃபோன் பண்ணுறாரு. ஐயா என்ன நான் அந்த உங்கள்கிட்ட வந்து பேசிட்டு வந்ததுலேருந்து எனக்கு தூக்கமே இல்லையா, ஒரு சின்ன புள்ள வராத நாளே இல்லை, தினசரி ஒரு மட்டை புள்ள மாதிரி வருது, வந்து எனக்கு கோபுரம் கட்டி எனக்கு கோபுரம் கட்டுன்னு இழுக்குது. இது வரைக்கும் நான் எந்த கோபுரத்துக்கும் யார்ட்டையும் ஒத்துட்டு வந்ததில்லை, ஒத்துட்டு வந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். உங்கள்கிட்ட வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி நடக்குதுங்க ஐயா, கொஞ்சம் என்னை ஏதாவது பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ நான் சொல்கிறேன், ஐயா கொஞ்சம் அமௌண்ட்டில் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் ரெடி பண்ணிட்டு சொல்கிறோம். 12 லட்சங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து எங்கிட்ட பேசையில் 12,000 கூட எங்கிட்ட கிடையாது. ஒரு ஆசை கோளாறுல நாங்கள் அதை ரெடி பண்ணுறதுக்கு தான் உங்கள்கிட்ட வந்து ஒரு எஸ்டிமேட் கேட்டோங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். இல்லை நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் மெட்டீரியலை வாங்கி கொடுத்துருங்க, வேலை கூலி மட்டும் கொடுங்க, நான் வந்து பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு கேட்குறேன். அப்போ மெட்டீரியல் வாங்குறதுக்கு எவ்வளோங்க ஐயா வரும்? ஒரு 3 லட்ச ரூபாய்க்குள்ளே மெட்டீரியல் வந்துடும் அப்படிங்கிறாரு. அப்போ கூலி எவ்வளோக்குள்ளே வரும் அப்படின்னு கேட்டேன். கூலி ஒரு 3-4க்குள்ளே வந்துருங்க ஐயா, நான் பண்ணி கொடுத்துறேங்க ஐயா உங்களுக்கு நான் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப மனம் வருந்தி சொன்ன மாதிரி சொன்னார். சரி எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லிட்டேன், நீங்கள் கேட்குறன்னா ஒரு 8 லட்ச ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும் போல், நீங்கள் வாங்க, நாங்கள் ஒரு 7-8 பேர் கூட ஆளுக்கு 1 லட்ச ரூபா போட்டு கூட நாங்கள் இதுக்கு ரெடி பண்ணிடுறோங்க ஐயா வாங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் வர சொல்லிட்டோம். வந்த பிறகு அவர் சொல்லுவார், இந்த கோயில் இன்னும் ஒரு 6 மாதம் ஆகும் கோபுரம் கட்டி முடிக்க அப்படின்னு சொன்னார். சரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, சாமியை பாலாலயம் பண்ணி நீங்கள் வெளியில் தூக்குனாத்தான் நான் மேலே வேலை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படி சொல்கிறீங்க, சாமியெல்லாம் எடுக்க தேவையில்லை, சாமி அங்கேயே இருக்கட்டும், நீங்கள் வேலையை பாருங்கள். இல்லை இது வரைக்கும் நாங்கள் அந்த மாதிரி பார்த்ததில்லை, எங்களுக்கு சேஃப்டி வேணும், சாமி உள்ளே இருந்துச்சுன்னா மேலே வேலையும் ஓடாது, எங்களுக்கு இதாக இருக்கும், நாங்கள் எச்சில் துப்புவோம், இறங்கி இறங்கி போக முடியாத வேலையெல்லாம் மேலே நடக்கும், கீழே சாமி வச்சதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னார். இது வந்து தாய் அம்மா, எங்களுக்கு அம்மா மாதிரி உங்களுக்கு அம்மா தான், உங்களை பெற்ற அம்மா தான் இந்த அம்மாவும். அதனால் எந்த விதமான இதுவும் கிடையாது, நீங்கள் பாருங்கள், நாங்கள் உங்களுக்கு பொறுப்புன்னு சொல்லி கேரண்டி கொடுத்த உடனே சாமியை தூக்காமலே பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். சரி மேலே வேலை பார்த்துக்கிட்டே இருப்பார். 15 நாளில் கோபுரத்தை கட்டி முடிச்சிட்டாரு. 6 மாதம் டைம் கேட்டவர் 15 நாளில் அந்த வேலையை முடிச்சிட்டார். கேட்டால் எனக்கே எப்படி நடத்த தெரியலை அப்படின்னு அவராக சொல்கிறாரு. சரின்ட்டு அதோட அவரை கணக்கு வழக்கு பார்க்கும்போது யாகசாலை நாங்களே போட்டு கும்பாபிஷேகம் எங்கள் ஊர்லேருந்து பாபநாசத்துலேருந்தே கும்பாபிஷேகத்துக்கு ஆள் கொண்டு வந்து நான் பண்ணிடுறேன் அப்படின்னாரு. எங்கள் ஊரில் நாங்கள் கும்பாபிஷேகத்துக்கு விசாரிக்கும் போது 5 லட்ச ரூபா கேட்டாங்க. கும்பாபிஷேகம் பண்ணணும்னா 5 லட்ச ரூபா வந்துடும் அப்படின்னு. அப்போ அவர்கிட்ட கேட்கும்போது எனக்கு 1 லட்ச ரூபா மட்டும் கொடுங்க, சாமான்கள் 1 லட்ச ரூபா வாங்குங்க, யாகசாலையை நானே கட்டி கொடுத்துறேன், அதுக்கு 1 லட்ச ரூபா மட்டும் கொடுங்க அப்படின்னாரு. அதே மாதிரி நாங்கள் ஒரு 3-4 லட்ச ரூபா ரெடி பண்ணி கொடுத்தோம். அவரே கும்பாபிஷேகத்தை பண்ணி சிறப்பாக 2018 பண்ணிட்டார். பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லுவார், நானும் பாபநாசத்தில் அங்கே அந்த ஆருடம் பார்ப்பாங்க, சாமியை பற்றி கொஞ்சம் ஏதாவது கோயில் இதுனாக்கா ஆருடம் பார்த்து தான் செய்வாங்க. அந்த பார்க்குறதுக்கு நான் அங்கே பார்க்குறேன், நீங்களும் உங்கள் அம்மா பேசுதில்ல அங்கே அருள்வாக்கில் நீங்களும் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சொல்லும்போது சரின்னு நாங்கள் ஒரு நாள் குறிக்கிறோம், அம்மாட்ட கேட்குறோம். அம்மா சொல்லிடுச்சு, வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் நீங்கள் இங்கே கும்பாபிஷேகத்தை நடத்துங்க, நான் தான் 2017 சொல்லிட்டேனே, ஏன் மறுபடியும் நீங்கள் இது பண்ணுறீங்கன்னு அம்மா சொல்லிடுச்சு. அப்போ அவர் அன்னைக்கு சாயந்தரமே ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமே கேட்குறாரு, இந்த அம்பாள் என்ன சொன்னா அப்படின்னு கேட்குறாரு. அம்பாள் வந்து வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கும்பாபிஷேகம் உறுதின்னு சொல்லிட்டா, அதே தேதியில் நானும் குறிச்சிருக்கேன், சூப்பர் அப்படின்னு சொல்லி ரொம்ப அம்மா மேலே ரொம்ப அவருக்கு ஒரு பற்று. அதோடு அவரே வந்துட்டு வைகை நதியிலேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து நிறைய தீர்த்தங்களை கொண்டு வந்து யாகசாலை 3-4 கால யாகசாலைகள் பண்ணி கும்பாபிஷேகத்தை அவரே சிறப்பாக சந்தோஷம் பண்ணிட்டு போயிட்டார். அவ்வளோ ஒரு சிறப்பாக இந்த கோயிலை கொண்டாடி இருக்காங்க ஐயா. இது வரைக்கும் டொனேஷன்னு நம்ம போய் யார்ட்டையும் கேட்டதில்லை, வந்ததை வச்சு தான் இது வரைக்கும் பண்ணியிருக்கோம்.
அதுக்கப்புறமும் அவர் வந்து கோயிலுக்கு இன்னும் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கு.
பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எல்லாருமே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஐயா. அலங்காரம்
நான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போது இந்த நவராத்திரியை முன்னிட்டு நம்ம முக்கியமான இந்த சிலைக்கு வந்து அலங்காரங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க ஐயா.
இன்னைக்கு இது இந்த அலங்காரத்தில் இருக்குது.
இது அலங்காரங்கள் வந்து இப்போ நம்ம சொன்ன இல்லைங்க, மகாலய பட்சம்ங்கிறது புரட்டாசி மாதம் மகாலய பட்சம்ங்கிறது புரட்டாசி அமாவாசையில இருந்து பௌர்ணமி வரைக்கும் ஒரு 15 நாள் வந்து மகாலய பட்சம்னு சொல்கிறது. அந்த மகாலய பட்சத்தில் நவராத்திரி, மகா நவராத்திரி அம்மாவுக்கு துவங்கும். அந்த நவராத்திரி துவங்கும் போது அந்த நாங்கள் அகண்ட பூஜை ஒன்று வைப்போம். அகண்ட பூஜையை வச்சு மண் விளக்கில் ஏற்றி அதை வந்து ஒரு 15 நாட்கு தொடர்ந்து ஏற்றிக்கிட்டு இருப்போம். அப்போ அந்த மகாலய அமாவாசையில இருந்து மறுநாள் பிரதமையில இருந்து ஒரு 10 நாள் விஜயதசமி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுறோம். முதல் நாள் ராஜராஜேஸ்வரி அம்மன் அலங்காரம். அம்பாள் வந்து ராஜராஜேஸ்வரி செங்கோல் பிடிச்சி அரசாட்சி பண்ணுவாங்க. மறுநாள் மீனாட்சி அம்மன், அதுக்கு அடுத்து காமாட்சி அம்மன், அதுக்கு அடுத்து அன்னபூரணி, அதுக்கு அடுத்து மகாலட்சுமி, அதுக்கு அடுத்து முத்துமாரியம்மன், அதுக்கு பிறகு உங்களுக்கு துர்க்கை அம்மன், அதுக்கு அடுத்து 8வது நாள் துர்காஷ்டமி அன்னைக்கு துர்க்கை அம்மன் பண்ணிட்டு 9வது நாள் வந்து சரஸ்வதியாக இருக்காங்க. இது 10வது நாள் வந்து இனி விஜயதசமியை முன்னிட்டு மகா காளியாக சம்ஹார காளியாக ஆசாட்சி பண்ணுவாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு இந்த தினசரி பண்ணின யாகசாலையில் உள்ள கும்பங்களை எல்லாம் விஜயதசமி அன்னைக்கு அம்பு விட்டு மகிஷாசுர சம்ஹாரம், அசுரனை எரிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அதை முடிச்சதுக்கு பிறகு சாந்தி பண்ணி மறுபடியும் ராஜராஜேஸ்வரியாக ஆதிசக்தி அம்மனாக நாங்கள் அதை கொண்டு வந்துருங்க ஐயா. அதுதான் இந்த நவராத்திரியினுடைய அலங்கார விஷயங்கள்.
இப்போ நவராத்திரி இல்லாமல் இதே மாதிரி சிறப்பு அபிஷேகங்கள், சிறப்பு அலங்காரங்கள்லாம் வேற எந்தெந்த நாட்களில் நடக்குங்க?
ஆமாம், நாட்கள்ல நடக்கும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடக்கும், பௌர்ணமி அமாவாசைக்கு நடக்கும்.
ஏன்னா இப்போது வெளியூர்லேருந்து ஆட்கள் வராங்க அப்படின்னா என்னைக்கு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது.
வர்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை நம்ம கோயிலுக்கு வந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பு.
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமைங்கிறது வந்து ஆதிவாரம், மக்கள் குறைதீர்ப்பு நாள்.
என்ன சிறப்புங்க ஞாயிற்றுக்கிழமைங்கிறது?
எவ்வளோ பாபங்களோட சாபங்களோட பிரச்சனைகளோட கோளாறுகளோட இந்த என்னுடைய மண்ணை நீ மிதிக்கிறியோ அன்னைக்குன்னு அந்த சாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். விரைவில் நான் அதை வெள்ளி செவ்வாயா குருவாரமாக மாற்றி தருவேன். ஆனால் இப்போதைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் எனக்கு உரிய நாள், அன்னைக்கு நீ என்னுடைய மண்ணை மிதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக இன்னும் நம்ம ஆரம்பத்தில் அம்மா சொன்ன விஷயங்கள் என்னென்னா, பௌர்ணமி அமாவாசைக்கு என்னுடைய சன்னிதானத்தில் ஒரு இரவு நீ தங்கணும். தங்கினேன்னா ஊழ்வினை கணக்குகள் இருக்குல்ல, நம்ம அம்மாவுடைய ஒரு ஸ்பெஷாலிஸ்டே என்னன்னு கேட்டிங்கன்னா ஊழ்வினையை தீர்க்கிறது. ஊழ்வினைன்னா போன ஜென்மம் முந்தின ஜென்மம் பல ஜென்மங்கள் எடுத்திருப்போம். ஒவ்வொரு ஜென்மத்திலையும் ஒவ்வொரு பாவங்கள் பாவ மூட்டைகள்லாம் நிறையா இருக்கும். அந்த மூட்டைகளை எல்லாம் அவுக்கக்கூடிய ஒரு நாள் தான் அம்மா வந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த பாவத்தை தீர்க்கிறதுக்காகத்தான் பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு இரவு தங்கணும். இரவு தங்கிட்டு பாலாபிஷேகம் பண்ணிட்டு போனோம்னா நம்முடைய பாவங்கள் ஊழ்வினை கணக்குகள்லாம் முடியுது அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க ஐயா.
இப்போது எந்த ஊர்ல இருந்துங்க, எந்தெந்த ஊர்லாம் இருந்து நம்ம கோயிலுக்கு வந்து நம்ம அம்மாவை பார்க்கறதுக்கு ஆட்கள் வந்து வராங்க?
வர்றாங்க. முதல்ல வந்து நம்ம பரமக்குடி மக்கள் மட்டும் அப்பா தெரியுங்கய்யா. இப்போ சுத்துப்பட்டியில் உள்ள ஒரு 52 கிராமம் அம்மாவுக்கு மக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அது போக மாவட்டம்னு சொன்னீங்கன்னா சிவகங்கை, விருதுநகர், மதுரை இந்த மாவட்டங்கள் ஃபுல்லாகவே அம்மாவை கொஞ்சம் பரவி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுபோக சிங்கப்பூர், மலேசியாவில் இருந்து இந்த கடை வியாபாரங்கள் நல்லா இல்லை, குழந்தைகள் பேர் சரியில்லை, சவுதி அரேபியாவில இருந்தெல்லாம் நம்ம ஒரு முஸ்லீமுக்கே ஒரு குழந்தை ரொம்ப நாளாக இல்லாமல் நம்ம தொண்டருடைய அம்மா ஒருத்தவங்க சொல்லி இந்த மாதிரி நாங்கள் கோயிலில் இருக்கோம், உங்களுக்காக வேண்டிக்கிறோம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. யார்?
ம்.
அரபு நாட்டில் உள்ள ஒரு முஸ்லீமுக்கு கூட அம்மாவுடைய வேண்டுதல் பழிச்சிருக்கு. அவங்க அங்கேருந்து அவங்க கொடுத்துட்டு வந்த காசெல்லாம் நாங்கள் அது கட்டடத்தில் பயன்படுத்தியிருக்கோம். மலேசியாவிலேருந்து ஒரு நண்பர் கடை வச்சுருக்கேன், வியாபாரமே சரியில்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து அம்மாட்ட பூஜை பண்ணி பிரசாதம் வாங்கிட்டு போய் இப்போ கடை நல்லா ஓடுது, குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு நல்லா குழந்தைகள் இருக்குது இப்போ அப்படின்னு அவர் தொடர்பில் இருக்கார். சிங்கப்பூரில் கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கி போய் சிங்கப்பூரில் இருக்காங்க. வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கம்பெனிகளில் இருக்காங்க, கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அம்மாவுடைய அனுக்கிரகத்தில் நல்லபடியாக அங்கே இருக்குங்க ஐயா, சிறப்பாக இருக்குது.
இப்போது வர்றதுக்கான வழி வந்து நம்ம சொல்லியிருந்தோம். இருந்தாலும் அதையும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டு எந்தெந்த டைமிங் வந்து வந்தீங்க அப்படின்னா இன்னும் நம்ம சிறப்பாக தரிசிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற விஷயம் சொல்லிட்டீங்கன்னா மக்களுக்கு இன்னும்.
கட்டாயங்க ஐயா. இப்போ நம்ம வந்து தினசரி வழிபாடுங்கிறது சாயந்தரம் காலையில் நடக்குதுங்க ஐயா. பௌர்ணமி அமாவாசைங்கிறது காலையிலேயே நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். காலையில் ஆரம்பிச்சு மத்தியானத்துக்குள்ளே அந்த பூஜையை செஞ்சிடறோம். அதுபோக ஞாயிற்றுக்கிழமைங்கிறது அதிகாலையிலேருந்தே இருக்கும். அதிகாலை 6 மணியில இருந்து இரவு 7 மணி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். காலையிலேருந்தே பூஜை நடக்கும், அபிஷேகம் நடக்கும், அருள்வாக்கு நடக்கும், அன்னதானம் நடக்குங்கய்யா. அது போக நீங்கள் இதுக்கு பஸ் ரூட்டு வரணும் அப்படின்னீங்கன்னா நேராக இங்கேருந்து மதுரை பக்கம், இது பரமக்குடி ராமேஸ்வரம் போகிற மெயின் ரோடு தான் இது.
ம்.
பரமக்குடியிலேருந்து ராமேஸ்வரம் போகிற மெயின் ரோடு. பரமக்குடியிலேருந்து 3 கிலோமீட்டர் தான் இருக்குங்கய்யா. செல்லூர், திருவரங்கம், வேந்தோணி வழியாக வரக்கூடியது குமரக்குடின்னு இதுக்கு வரணுங்கய்யா. குமரக்குடி அந்த இடத்துக்கு பேர். ஆதிகோடி பீடத்தை அம்மா அமைச்சு அருள்தாசி செய்கிற இடம் வந்து 3 கிலோமீட்டர் பரமக்குடியிலேருந்து. இதுக்கு பஸ் வசதி நிறையா பரமக்குடியிலேருந்து இருக்குங்கய்யா. ஒரு ஆட்டோவில் வந்தால் கூட ஒரு 100 ரூபாயில ஆட்டோவில் அம்மா கிட்ட இங்கே வந்துடலாங்கய்யா. சிறப்பாக அம்மா வந்து வழிபாடு பண்ணி ஒரு தடவை அம்மா வேணா மிதிச்சுட்டு போனால் வாழ்க்கை நல்லா மாறி இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதை வருஷம் நாங்கள் அம்மாவுடைய நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வந்தவங்க எல்லாருமே அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்காங்க.
நிறையா வர்றாங்க, அம்மாவுடைய அனுக்கிரகத்தில் வர்றாங்க. விரைவில் தினசரி பூஜை, தினசரி அருள்வாக்கு, தினசரி அன்னதானம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அன்னதான கூட ஒன்று தயார் பண்ணிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு பேஸ்மெண்ட்டெல்லாம் போட்டு ஓரளவுக்கு மேலே வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் குறை வேலைகள் இருக்குது. அதெல்லாம் இருந்துச்சுனாக்கா அம்மா சொன்னது என்னன்னா, இது வந்து என்னுடைய தாய் வீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதிக்கோடி பீடம் வந்து கோயில் கிடையாது, தாய் வீடுன்னா அம்மா நீ பிள்ளை, உனக்கு எனக்கும் தொடர்பு இருக்குது, கட்டாயமாக என்னுடைய வண்ணம் மிதி ஒரு வேளையாவது வர்றவங்களுக்கு உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அன்னதானத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அன்னதான கூடம் கட்டி முடிச்சோம்னா தினசரி அன்னதானத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருவோங்க ஐயா.
இப்போ அங்கே இந்த நேர்காணல் மூலமாக கோயிலுக்கும் இன்னும் நிறையா செய்யறதுக்கு, அம்மாவுக்கு செய்யறதுக்கு ஆசைப்படுறவங்க நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அது இல்லாமல் மக்களும் பக்தர்களும் இன்னும் நிறைய பேர் வந்து பயனடைவாங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை தந்ததுக்கு மிக்க நன்றிங்க.
கட்டாயம். நன்றிங்க ஐயா.